பொங்கல் திருநாளை மகிழ்வுடன் குடும்பத்துடன் கொண்டாட ஏதுவாக தென்னக ரயில்வே சிறப்பு ரயில் சேவைகளை அறிவித்துள்ளது. முன்பதிவு 5/1/2025 முதல், அதாவது நாளை காலை 8 மணிக்கு ஆரம்பமாகிறது. பயணிப்போர் நெரிசலை தவிர்க்க முன்பதிவு செய்ய தயாராகுங்கள். வண்டி எண் 06103 தாம்பரத்தில் மாலை 5 மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்திற்கு மறுநாள் காலை 5:15க்கு சென்றடைகிறது. ஜனவரி 11, ஜனவரி 13, ஜனவரி 18 ஆக மூன்று சர்வீஸ்கள் அறிவித்துள்ளார்கள். விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி வழியாக ராமநாதபுரம் சென்றடைகிறது. எனவே அந்தந்த பகுதி மக்கள் இந்த ரயில் சேவையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். Train number 06104 ராமநாதபுரத்திலிருந்து மாலை 3:30க்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 3:30க்கு தாம்பரம் சென்றடைகிறது. இந்த ரயில் ஜனவரி 10, ஜனவரி 12, ஜனவரி 17 ஆக மூன்று சர்வீஸ் அறிவித்துள்ளார்கள். வண்டி எண் 06089 இரவு 11:30க்கு சென்னை சென்ட்ரலிலிருந்து கிளம்பி மறுநாள் மதியம் 1 மணிக்கு நாகர்கோயில் ஜங்ஷனை சென்றடைகிறது. இந்த ரயிலுக்கு ஜனவரி 12 மற்றும் ஜனவரி 19 இரண்டு சர்வீஸ்கள் அறிவித்துள்ளார்கள். இந்த வண்டியானது அரக்கோணம், காட்பாடி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி வழியாக நாகர்கோயில் ஜங்ஷனை சென்றடைகிறது. இந்த ஊர்களுக்கு செல்பவர்கள் இந்த வண்டியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மறுமார்க்கமாக வண்டி எண் 06090 மாலை 7 மணிக்கு நாகர்கோவில் ஜங்ஷனில் புறப்பட்டு மறுநாள் காலை 9:30க்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. இது ஜனவரி 13 மற்றும் ஜனவரி 20 ஆகிய இரண்டு சர்வீஸ்கள் அறிவித்துள்ளார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வண்டி எண் 06093 இரவு
10:30க்கு
தாம்பரத்தில் கிளம்பி மறுநாள் மதியம் 12:30க்கு கன்னியாகுமரி சென்றடைகிறது. இந்த ரயிலுக்கு 13ஆம் தேதி ஒரு சர்வீஸ் மட்டும் அறிவித்துள்ளார்கள்.
இந்த ரயிலானது செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர், நாகர்கோவில் ஜங்ஷன் வழியாக கன்னியாகுமரி சென்றடைகிறது. மறுமார்க்கமாக வண்டி எண் 06094 கன்னியாகுமரியில் மாலை 3:30க்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 6:15க்கு தாம்பரத்தை சென்றடைகிறது. இந்த வண்டிக்கு 14ஆம் தேதி ஒரு சர்வீஸ் மட்டும் அறிவித்துள்ளார்கள். வண்டி எண் 06092 திருநெல்வேலியில் மாலை 3:30க்கு புறப்பட்டு அதிகாலை 4:10க்கு தாம்பரம் வந்தடைகிறது. இந்த வண்டிக்கு ஜனவரி 12, 19, 26 ஆகிய மூன்று சர்வீஸ்கள் அறிவித்துள்ளார்கள். இந்த வண்டியானது சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு வழியாக தாம்பரம் சென்றடைகிறது. வண்டி எண் 06091 தாம்பரத்தில் மாலை 3:30க்கு புறப்பட்டு அதிகாலை திருநெல்வேலிக்கு 4:55க்கு வந்தடைகிறது. இந்த வண்டி 13, 20, 27 ஆகிய மூன்று சர்வீஸ்கள் அறிவித்துள்ளார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வண்டி எண் 06092 மற்றும் வண்டி எண் 06091 ஆகிய இரண்டு தொடர்களுக்கும் ரிசர்வேஷன் 4ஆம் தேதி ஆரம்பம். மற்ற அனைத்து ரயில்களுக்கும் ரிசர்வேஷன் 5ஆம் தேதி காலை 8 மணிக்கு ஆரம்பம். கவனத்தில் கொள்ளவும். கிட்டத்தட்ட தமிழகத்தின் அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும் ரயில் சர்வீஸ் இருக்குங்க. பொங்கலுக்கு சொந்த ஊர்களுக்கு செல்பவர்கள் முன்பதிவு செய்ய தயாராக இருக்க வேண்டுகிறேன். தென் மாவட்டங்களுக்கு பயணிக்கும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.